அமெரிக்க பல்கலைக்கழக படிப்புகளை நீங்கள் இலவசமாக படிக்கலாம். ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் மாசாசூசெட்ஸ் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இங்கே மாணவர்கள், வேலைவாய்ப்பு தேடுபவர்கள், வேலையில் இருப்பவர்கள் மற்றும் பல துறைகளை சார்ந்த படிப்புகள் உள்ளன. இந்த படிப்புகள் அனைத்தும் இலவசமாக ஆன்லைன் வழியாக கற்றுக்கொள்ளலாம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது edX E D X free online courses என்ற வலைதளத்தில் தேவையான விவரங்களை கொடுத்து பதிவு செய்து அந்த தளத்தில் லாகின், அதாவது உள்நுழையவும். அதன் பிறகு எடெக்ஸ் இடிஎக்ஸ் டேஷ்போர்டில் பை டாபிக் என்ற தலைப்பில் என்னென்ன கோர்ஸ் இருக்கிறது என்பது தெரிய வரும். இப்போ என்னென்ன டாபிக்னு பார்த்து விடுவோம். Artificial intelligence, finance, data science, business administration, cyber security, computer science, economics, biology, physics, language, social science, mathematics, humanities போன்ற கோர்ஸ்கள் இருக்கிறது. இதிலும் உட்பிரிவுகள் உள்ளன. ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த இலவச படிப்புகளை படித்து முன்னேற வேண்டும். இதுவே என்னுடைய கருத்தாகும். நன்றி, வணக்கம்.